மூன்று ஐம்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு வரவுள்ள ராகுல் காந்தி மாலை நான்கு மணிக்கு நெல்லை பெல் மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டவுள்ளார். அங்கிருந்து கோவை புறப்படும் ராகுல் காந்தி செட்டிப்பாளையத்தில் இரவு ஏழு மணிக்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் இணைந்து கூட்டாக பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். கோவை திமுக வேட்பாளர் ராஜ்குமார், பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி ஆகியோரை ஆதரித்து வாக்கு சேகரிக்க உள்ளார். ராகுல் காந்தியின் பரப்புரையையொட்டி இரண்டாயிரத்து ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
மதுரையில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் வெற்றி. வெற்றி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், பண்பாட்டு தலைநகரம் மதுரையில் திருவிழாக்களின் திருவிழா என்று புகழப்படக்கூடிய சித்திரை திருவிழாவின் கொடியேற்றம் துவங்கியிருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி சன்னதி முன்பாக இருக்கக்கூடிய கொடிமரத்தில் கொடிமரத்தில் இந்த கொடியேற்ற நிகழ்வானது சரியாக ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணியிலிருந்து பத்து பத்தொன்பது மணிக்குள்ளாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. விமர்சையாக சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத இந்த கொடியேற்ற நிகழ்வான நடைபெற்றிருக்கிறது. சித்திரை பெருவிழாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தி இரண்டு நாட்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் கள்ளழகர் கோவில் இரண்டு விழா இரண்டு கோவில் சார்பாக இருபத்தி இரண்டு நாட்கள் கோலாகலம் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு பொருள் தரும்படியாக நடைபெறக்கூடிய விழாவில் மீனாட்சி அம்மன் கோவில் சார்பில் நடைபெறக்கூடிய அந்த பன்னிரண்டு நாட்கள் விழாவுக்கான கொடியேற்ற நிகழ்வு இது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. இன்று தொடங்கி பன்னிரண்டு நாட்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவில் சார்பாக தினமும் காலை மாலை இருவேளையும் சுவாமியும் அம்மனும் நான்கு மாசி வீதிகளில் வீதி உலா வருவார்கள். வீதி உலா வந்து இதனுடைய முக்கிய நிகழ்வும் சிகர நிகழ்வுகளாகவும் சொல்லப்படக்கூடிய பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. மதுரையில் ஆறு மாதம் மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி என்று நடைபெறக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் வரும் பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் முன்னதாக மறுநாள் இருபதாம் தேதி திக்விஜயம் நடைபெறுகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சியும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் என்பது மிக கொண்டாட்டமாக நடைபெறுகிறது. ஆஹ் அதற்கு மறுநாள் இருபத்தி இரண்டாம் தேதி தேரோட்டம், கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பக்தர்கள் பங்கேற்று நான்கு மாசி வீதிகளும் தேரோட்ட நிகழ்வு நடைபெறுகிறது. ஆஹ் சித்திரை திருவிழாவினுடைய உச்ச நிகழ்வும் சிகர நிகழ்வுமான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்திரக்கூடிய நிகழ்வு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய நடைபெற்றக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்வில் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan, மாவட்ட ஆட்சியர், மாநகர காவல் ஆணையர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் திரளாக பங்கேற்றிருந்து பரவசத்துடன் இந்த கொடியேற்ற நிகழ்வை கண்டுகளித்து வருகிறார்கள். மதுரையை பொறுத்தவரைக்கும் இன்று தொடங்கி இன்னும் இருபது நாட்களுக்கு கோலாகலம் பூண்டிருக்கும் நிகழ்வாக தற்பொழுது இந்த கொடியேற்ற நிகழ்வு துவங்கி இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி வெற்றி.